எதுக்கு?
இது வந்து ஒரு காற்றாலை மூலமாக இயங்கக்கூடிய மிஷினுங்க. மிஷின்னா மாவு மிஷின். பண்டைய காலத்திலேயே இது 1600ஆம் ஆண்டுகளில் இருந்திருக்கு. இப்போது இதில் தான் அதை கொட்டுவாங்க. இதில் கொட்டி இதில் போய் இது அரவை கீழே போய் அரவை மாவாக மாறி போகிற ஏற்பாடு இருக்குது. அந்த காற்றாலை சுற்றுச்சுன்னா வெளியே இருக்க காற்றாலையை நான் காமிக்கிறேன். அது சுற்றும்போது இது ஃபங்க்ஷன் ஆகி இந்த வீலு சக்கரம், இந்த வீலு வந்து அப்படியே ரவுண்டு சுற்றி அந்த சுற்றுறதன் மூலியமாக இதில் வந்து கோதுமை தான் பயன்படுத்துகிறாங்க. கோதுமை இதில் வந்து கீழே மாவு கீழே போகும். அதுக்கப்புறம் மாவு பேக் பண்ணுறாங்க. இப்போ இது எப்படி ஏற்றுறாங்கன்னா, இங்கே ஒரு டோர் இருக்குது. இந்த மாதிரி வரிசையாக கீழே வந்து கீழே ஒரு டோர் இருக்குது பாருங்கள். இந்த கயிறு போகுது இல்லையா, அந்த கயிறு மூலியமாக அடுத்த ஃப்ளோரு, இது ரெண்டாவது ஃப்ளோர், இங்கே ஏற்றி இதெல்லாம் பேக் பண்ணது கோதுமை. இது கோதுமை பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை பாருங்கள், இது கோதுமை. இந்த கோதுமையை இங்கே கொண்டு வந்து கொட்டி அரைக்கிற ஏற்பாடு என்பது இருக்குது. இது வந்து விண்மில் அப்படி விண்மில்லுன்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கக்கூடிய மொழியில். இப்போ நம்ம கீழே ஃப்ளோருக்கு போவோம். போயிட்டு அதை பார்த்துட்டு அந்த காற்றாலையை பார்ப்போம். இப்போ இந்த இடம் முதல் மாடி. நான் ஏற்கனவே காமிச்சேன் இல்லைங்களா, இந்த கயிறு மூலியமாக இதை திறந்துட்டாங்கன்னா கீழே தரையில் அந்த இதை மூட்டைங்களை ஏற்றிட்டு கயிறில் இழுத்தாங்கன்னா இது மேலே போயிடும். இது முதல் மாடிக்கு வந்திருக்கோம். இந்த முதல் மாடியில் அது இருக்குது பாருங்கள், மாவு அரைக்கிற மாவு அரைச்சி இதை ரெண்டு மிஷின் இருக்குது. இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு மிஷின் வழியாக மாவு வந்து இந்த மாதிரி மூட்டை பிடிச்சி இதே மாதிரி மறுபடியும் இங்கே அதை பேக் பண்ணிடுறாங்க. இது மாவு தயாராக இருக்கக்கூடிய மாவு. இது இதெல்லாம் மாவு ரெடியாக இருக்குது. இந்த பேக் பண்ணுற ஏற்பாடு. இப்போ இந்த படிக்கட்டு வழியாக தான் அந்த ஃப்ளோருக்கு போனேன், செகண்ட் ஃப்ளோருக்கு போனேன். இப்போ இந்த படிக்கட்டு இங்கே இருக்குது பாருங்கள், நெட்டாக இருக்குது படிக்கட்டு. இந்த படிக்கட்டு வழியாக கீழே இறங்கணும். இப்போ கீழே போயிடலாம்.
இப்போ இங்கே அரைச்ச மாவு சார் காமிச்சிருக்காரு.
Dit is
கோதுமை மாவு இங்கே பாரம்பரியமாக இருக்கிற
also white from spelt. That's another, this tarwe, this spelt.
Okay.
Spelt.
Yeah.
ரெண்டு வகையான ஃப்ளோர் மில்ஸ்.
Tarwe.
இங்கே தான் வந்து இது உள்ளே தான் எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்தால் அந்த மூட்டைங்களெல்லாம் இங்கே இறக்கிட்டு, இந்த இருக்கு பாருங்கள் கயிறு, இதில் ரெண்டாவது ஃப்ளோருக்கு ஏற்றி ரெண்டாவது ஃப்ளோரில் கொட்டி அதுக்கப்புறம் அது ஃபஸ்ட் ஃப்ளோரில் மாவாக வந்து மறுபடியும் மூட்டை கட்டி இறக்குறாங்க. இங்கே வந்து சில்லறை வியாபாரமும் இருக்குது. இதெல்லாம் வந்து சில்லறை வியாபாரமாக இந்த அளவுக்கு அவங்க இதை கொடுக்குறாங்க.
Do you come from?
Germany. They are from India.
India.
Yeah, Deutschland. I'm from Deutschland.
Ah, okay. Niet ASML.
Awesome.
Ja. ASML, ja.
ஏதோ அவங்க Dutch German மொழியில் பேசுகிறாரு.
India? Ja, ASML. NXP, Philips. Yeah.
Yes.
Okay.
Well, thank you, thank you very much.
Okay. Spelt.
Okay. Yeah.
இது வந்து 1884 அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. 1884 இந்த ஒரு போர்டில் இருக்குது. இது பூரா டச்சு மொழியில் இருக்குது. 1884ன்னு ஒன்று இருக்குது. 15 மீட்டர் ரோம்ப் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் 1887 அது ஒரு விவரம் இருக்குது. வாஸ் 1930 அப்படின்னு ஒரு விவரம் இருக்குது. 1903 என்ஜினியர்னு படிக்கலாம் இதை. என்ஜினியர் வான் டு மிலான். அப்புறம் 1959 அது ஒன்று இருக்குது. அப்புறம் 1970, 72, 84, 96. அப்புறம் வந்து இன் 96 வேர் டி மிலான் வேர் என்னவோ இருக்குது, நம்மளால் பார்க்க முடியல. இதுதான் விவரம். இதை தெரியுது பாருங்கள். இப்போ ஃபங்க்ஷன் ஆகலை இது காற்றாடி. இந்த காத்தாடி சுற்றுறதுல தான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்ச அந்த 2 ஃப்ளோர், மொத்தத்தில் இது 3 ஃப்ளோர் தரைத்தளம், முதல் தளம், ரெண்டாம் தளம். இந்த காத்தாடி சுற்றும்போது உள்ளே இருக்கிற சக்கரங்கள்லாம் சுற்றி ஆட்டோமேட்டிக்காக வந்து கோதுமையை மாவாக்கக்கூடிய ஏற்பாடு இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்து காற்று எந்த பக்கம் வீசுதோ அப்படி இதை வந்து டைரக்ஷன் லெஃப்ட்டு ரைட்டு அப்படி டைரக்ஷன் திருப்புவதற்கான ஏற்பாடும் இருக்குது. 1800ல் கண்டுபிடிச்ச விஞ்ஞான வளர்ச்சி. இதன் மூலமாக அப்புறம் மோட்டார் கிட்டாரு, மோட்டார்லாம் இல்லாத காலத்தில் கண்டுபிடிச்ச ஒரு மாவு மில்லு இது. கோதுமை அரைக்கிற மாவு மில்லு. சுற்றி பார்த்திங்கன்னா விவசாய நிலங்கள். இங்கே ஒரு கிராமம் வந்து இருக்குது. அந்த பக்கம்லாம் வீடுங்க இருக்குது. இந்த கிராமம், இந்த கிராமத்தில் விளையக்கூடிய இந்த விளைபொருட்களை பூரா கோதுமை அதிகமாக விளையுது. இந்த மில்லில் தான் வந்து அரைக்கிறாங்க. இப்போ இந்த காற்றாலையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ராடுங்க மேலே வந்து அந்த திசை காட்டுவதற்கான அந்த கோழி இருக்கும் இல்லையா, திசைமானி, சர்க்கிள் டு இது மேலே அந்த திசைமானி, அந்த ஒரு ராடு ஒன்று தெரியுது பாருங்கள். அது ஒரு கோழி உட்காண்ட்ருக்கு. எந்த பக்கம் காற்றடிக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ராடை வந்து மாற்றுவாங்க. இப்போ இங்கே கீழே வந்து இந்த ராடில் கீழே செயின் இருக்குது. அந்த செயினை கழட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அசைச்சு எந்த பக்கம் காற்றடிக்கும் அப்படின்றதுக்கான ஏற்பாடு. இதை நவுத்தி விட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த காத்தாடி சுற்றும். அந்த மாதிரி ஏற்பாடு இங்கே பண்ணி வச்சுருக்காங்க.